சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காசு சம்பந்தமான பிரச்சனைக்கே வந்து தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். எவ்வளோதான் நம்ம அமல் போட்டாலும் எல்லாருக்கும் காசு பிரச்சனை தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதை பற்றி தான் நிறைய கேட்குறீங்க. கடன்களை அடைக்கணும், எங்களுக்கு தேவையான காசு கிடைக்கணும், இப்போ எங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு காசு கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறீங்க. ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்கிறீங்க. இதை ஓதி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த ஒரு மெத்தடை நம்ம செய்யும் போதே உங்களுக்கு ஒரு சில தினங்கள்லேயே ரொம்ப ஈஸியாக வந்து காசு சம்மந்தமான எல்லா பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து ஓவர் கம் ஆகி வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா இது நிறைய சஹாபாக்கள் செஞ்சுருக்காங்க, அவங்க குடும்பத்தினர் செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் நாமளும் வந்து நம்பிக்கையோடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த அமல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை ஒரு சஹாபி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப வந்து பண பிரச்சனையெல்லாம் இருக்குது யாரா சூழலான்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதுங்க. உங்களுக்கு நீங்கள் வளமையாக ஓதி வந்தீங்கன்னா உங்களுடைய பண நெருக்கடி சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே தீந்துரும்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், யோசிச்சுக்கோங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான திக்ரு. ஆனால் இதை வந்து நபி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனைக்கு, வறுமைக்கு, ரிசுக் அளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு, காசு சம்பந்தமான விஷயத்துக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா இந்த திக்ரை யார் வேணா ஓதலாம். தொழுகை இருக்கோ இல்லையோ யார் வேணா ஓதலாம். இதை நம்மளால ஓத முடியாதான், ஆனால் நம்ம காசு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரியான அமல்களின் பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் இருக்கோம். இதை ஓதணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கொஞ்சம் வந்து வறுமையில் இருக்கிறாங்க. அங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சஹாபாக்கள் ஆகட்டும், நபி அவர்களுடைய குடும்பமாகட்டும் ரொம்ப வறுமையில் இருந்திருக்காங்க. ஆயிஷா நாயகி அவர்கள் வந்து வறுமையில் இருந்திருக்காங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து வறுமையில் இருந்தபோது வந்து நபி அவர்கள்ட்ட வந்து உதவி கேட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து அடிமையை வந்து வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அதே போல் வந்து சாப்பாட்டுக்கு பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் உங்களிடத்துல ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு ஆடுகளை வாங்கிட்டு போக வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அறிவிப்புகளில் வந்து பார்க்க முடியுது. அந்த மாதிரி அவங்க வறுமையாக இருக்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஆயத்துல் குர்சியை ஓதிவாங்க. ஆயத்துல் குர்சி உங்களுக்கு செல்வத்தை, ரிசுக்கை அதிகப்படுத்தும். முக்கியமா காசு வந்து குறைஞ்சா என்ன ஆகும் சொல்லுங்க? கடன் வாங்குறோம், அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். முதல்ல சாப்பாட்டுக்கும் வீட்டு செலவுக்குமே இருக்காது. காசே இல்லைங்கிறவங்க எப்படி வந்து வீட்டுக்கு வந்து ஒரு தாராளமான செலவு செய்ய முடியும்? கண்டிப்பாக செலவு செய்ய முடியாது. அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா வீட்டு செலவுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். ஒரு திருப்தியான சாப்பாடு இருக்காது, ரொம்ப சிக்கனமாக இருக்கும். எந்த ஒரு சின்ன ஒரு வெரைட்டி கூட இருக்காது. இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தா நல்லா வெரைட்டியாக தான் சாப்பிட்றாங்க. இருந்தாலும் அவங்க வீட்டில எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். சாப்பாட்டு செலவு ரொம்ப குறைச்சிருவாங்க. அது போக வந்து அத்தியாவசிய செலவுக்கே காசு இருக்காது. அப்போ காசு இல்லாதப்ப எவ்வளோ நெருக்கடியாக கஷ்டமாக இருக்கும் பாருங்க.
அந்த நிலைமையில இருக்கும்போது நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயத்துல் குர்சியை ஓதி வாங்கன்னு இருக்காங்க. சஹாபிக்கு என்ன சொன்னாங்க? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொன்னாங்க. மகளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஆயத்துல் குர்சி ஓத சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய விஷயங்கள் இருக்குது, காசு சம்பந்தமாகவும் பரக்கத் சம்பந்தமாகவும். அப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே விஷயத்த சொல்லாம வெவ்வேறு விஷயத்த சொல்லும் போது ஹதீஸ்களின் வாயிலாக மக்கள் எல்லாருக்குமே அந்த அமல்கள் போய் சேருது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் செய்து வரலாம். இதை ஓதுறதன் மூலமாக காசு சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு தீரும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வந்து இதை எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் வந்து ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறது 5 நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதி வருவது, ஓதி விட்டு நீங்கள் துவா செய்வது சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து இந்த திக்ரு சொல்கிறோமே, இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை காலையும் மாலையும், அதாவது ஃபசரும் அசுர் நேரத்துலையும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஓதி வரலாம். அப்படி இல்லை என்னால் அதிகமாக கூட ஓத முடியும் அப்படின்னா 5 நேர தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் என்ன பண்ணுங்க, 40 முறை ஓதிவாங்க. இதே நீங்கள் காலையும் மாலையும் ஓதுனா 100 முறை ஓதணும். இதே வந்து 5 நேரத்துக்கு பின்னாடினா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா 40 முறை ஓதிக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்பயும் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரும்னா உங்களுக்கு 200 தடவை வரும். இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 200 தடவை தான் வரும். மொத்தத்தில் நம்ம 200 தடவை தான் ஓத போகிறோம். அதை நம்ம 40 40 பிரித்து 5 நேரம் ஓதுறோமோ இல்லை வந்து ரெண்டே நேரத்தில் வந்து 100 100 ஓதுறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய டைமிங்க்கு தகுந்த மாதிரி நாம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் வந்து பிரித்து பிரித்து ஓதும் போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு தடவையும் துவா செய்யும் போது அந்த அமலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். செஞ்சு செஞ்சு நம்ம துவா செய்வோம். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய துவாக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை வைக்கிறதே ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதுதான் அல்லாஹிற்கு மிக மிக பிடித்த திக்ரா இருக்கு. அதனால தான் இந்த திக்ருக்கு பல சிறப்புகள் நபி அவர்கள் சொன்னாங்க. அப்போ இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப இதை வைக்கும் போது நம்மளுடைய துவாக்களுக்கு முன்னாடி நம்ம துவாக்கள் இன்னும் வேகமாக கபுலாகும், ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து கருதப்படும். அதனால நீங்கள் வந்து எப்படி வேணா ஓதிக்கலாம். ஆயத்துல் குர்சியும் வந்து ஒரு ஒரு முறை ஓதிவாங்க. இந்த திக்ரை வந்து உங்களுக்கு விருப்பமான முறையில் 200 முறை தினமும் ஓதிவாங்க. பிரித்து ஓதினாலும் சரி, சேர்த்தி ஓதினாலும் சரி. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.